நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் ரொம்ப நல்ல நாள். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுத்த நல்ல நாள். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையில உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 30வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாய் அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? கர்த்தர் நம்மை படைத்ததனோட நோக்கமே அவரை சேவிப்பதற்காக. விழுந்து போன தேவதூதர்களுடைய இடத்தை நிரப்புவதற்காக மட்டுமல்ல, நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே அவருடைய சுதந்திரராகவும் நாம் இருக்கிறோம். நாம் அவருடைய எல்லா சந்தோஷத்திலையும் பங்குள்ளவர்களாகவும் இருக்கிறோம். அதை காட்டிலும் ஒன்று, நாம் அவரை ஆராதிப்பதற்காக தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பலவிதமான சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். இன்னைக்கு ஆலயத்துக்கு போகவா வேண்டாமா, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான குழப்பத்துல கூட நீங்க இருக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இன்று ஆலயத்துக்கு செல்லுங்கள். கர்த்தரை ஆராதிப்பது நாம் பரிசுத்த சந்ததியாக தெரிந்து கொள்ளப்பட்டது. நம்முடைய தலைமுறையை கர்த்தர் தெரிந்து கொண்ட நோக்கம் அவரை சேவிப்பதற்காக. தலைமுறை தலைமுறையாய் கர்த்தரை சேவிப்பதற்காகவே தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை உங்க வீட்டுல நீங்க மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், நீங்க மட்டும் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வந்து நீங்க ஆராதிக்கிறவங்களா இருக்கலாம். இன்றைக்கு நீங்க ஒரு பொருத்தனை பண்ணுங்க: ஆண்டவரே, என் தலைமுறை இயேசுவை காண வேண்டும், என் பிள்ளைகள் இயேசுவை காண வேண்டும், நாங்கள் தலைமுறை தலைமுறையாய் தேவனுடைய பிள்ளையாக இருக்க வேண்டும். இது ஒரு ஜாதி தலைமுறை அல்ல, இது ஒரு மத தலைமுறை அல்ல, இது பரிசுத்த தலைமுறை, இது பரிசுத்த சந்ததி. ஆகையால் ஆண்டவரே, நான் உம்மை ஆராதிப்பதற்கு என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் கர்த்தரை ஆராதிப்பதற்கென்று உங்களை முழுமையாக அர்ப்பணிங்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரத்துல நம்ம என்ன செஞ்சிடறோம்னா, தேவனுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம மற்றவர்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பல நேரங்களிலே தோல்விகளை நாம் சந்தித்து விடுகிறோம். இல்லை இல்லை, இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள். வேற எங்கேயும் போகாதீங்க. கர்த்தரை ஆராதிப்பதற்கும் கர்த்தரை தேடியும் அவருடைய சந்ததிக்கு நீங்க போங்க. நிச்சயமா சொல்றேன், நீங்க கர்த்தரை இன்னைக்கு ஆராதிக்கும் போது கர்த்தர் உங்களை புதிய பலத்தினாலே இடை கட்டுவார், புதிய ஆரோக்கியத்தினாலே இடை கட்டுவார், புதிய வார்த்தைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். சொல்ல போனா தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை தேவன் உங்களுக்கு தேவனுடைய ஆலயத்துல வைத்திருக்கிறார். ஊழியக்காரருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை தேவனே உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவார். என்ன கேள்வியோடு ஆலயத்துக்கு போகிறீர்களோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் கர்த்தரே பதிலாக மாறுவார். குழப்பமான சூழ்நிலை இருக்கிறதா? ஆலயத்துக்கு செல்லுங்கள். உங்க குழப்பங்கள் எல்லாம் கர்த்தர் தீர்த்து கொடுப்பார். ஆபத்தான சூழ்நிலை நீங்க மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்களா? நீங்க ஆலயத்துக்கு போங்க. உங்க ஆபத்துக்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். வியாதியோடு கூட போராடி கொண்டிருக்கீங்களா? உங்க வியாதியை கர்த்தர் இன்றைக்கு ஆராதனை வேளையிலே கர்த்தர் தொட்டு சுகமாக்குவார். எந்த காரியங்களிலே இன்னும் வழி திறக்கவில்லை என்று சொல்லி போராடி கொண்டிருக்கீங்களோ, அந்த காரியத்திலே கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய வாசலை திறந்து உங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை தருவார். விசுவாசியுங்கள், கர்த்தரை முழு மனதோடு ஆராதியுங்கள், முழு பலத்தோடு ஆராதியுங்கள். ஆமென். நீங்கள் அப்படி ஆராதிக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கின்ற ஒரு சத்தம் கேட்கும், நீ என்னுடைய சந்ததி, நீ என்னுடைய பிள்ளை, தலைமுறை தலைமுறையாய் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். தலைமுறை தலைமுறையாய் நீங்கள் கர்த்தருக்கென்று பரிசுத்த சந்ததியாக இருப்பீர்கள். இன்றைக்கு ஆராதனையை மிஸ் பண்ணாம என்னுடைய ஆலயத்துக்கு போய் கர்த்தரை ஆராதிங்க. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு சாயங்காலத்துல கர்த்தரை தொழுது கொள்வதற்கென்று முடித்த பின்பு ஆமென் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட அற்புதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மையும் மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். அவர்களை தேவன் பக்கமாக நடத்துங்கள். ஆள் சேர்ப்பதல்ல, நான் பெற்றுக்கொண்ட அற்புதத்தை அவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களும் பரலோக ராஜ்யம் வர வேண்டும் என்கிற நல்ல சிந்தையோடு நல்ல ஒரு பாரத்தோடு அதை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்கள் மூலமாக அநேகரை கர்த்தர் பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நடத்துவார். உங்கள் மூலமாக அநேகரை கர்த்தர் ஆமென் தொடுவார், ஆசீர்வதிப்பார், அவருடைய நஷ்டங்களை எல்லாம் மாற்றுவார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார் என்று விசுவாசத்தோடு நாளை கடந்து செல்லுங்கள். நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.